கனமழை காரணமாக குஜராத் மாநிலம் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. வீடுகளுக்குள் புகுந்த வெள்ள நீரால் மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த துயரமான சூழ்நிலையிலும் ஒரு சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வதோதரா நகர வெள்ளத்தில் ஒரு வயதான தெருநாய் சிக்கிக்கொண்டது. உணவு இல்லாமலும் போக பாதுகாப்பான இடம் இல்லாமலும் உயிர் பயத்தில் தவித்து நின்றிருந்த அந்த நாயை பத்திரமாக மீட்க அங்குள்ள குடியிருப்பாளர்கள் முடிவு செய்தனர். அதன்படி அவர்கள் கட்டிலை சுமந்தபடி மார்பளவு வெள்ள நீரில் நடந்து சென்று தவித்து நின்றிருந்த அந்த தெருநாயை கட்டிலில் உட்கார வைத்து பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து வந்துவிட்டனர். கருணை மற்றும் அன்பின் வெளிப்பாடாக அமைந்துள்ள இந்த அழகான செயல் காண்போரின் கண்களை கலங்கச் செய்துள்ளது. இக்கட்டான நேரங்களில் யாரையும் ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது என்ற வலுவான செய்தியை தங்களது இந்த நல்ல செயல் மூலம் உரக்க சொல்லியுள்ளனர் இந்த குஜராத்திகள்.